2.5 வயது சிறுவனுக்கும் அவன் தாய்க்கும் நடந்த இந்த உரையாடலை நான் இன்டர்நெட்டிலே வாசித்தேன். அம்மா, நான் வீட்டு வேலைக்கார அம்மாவிடம் உங்களோட நகைகளை எல்லாம் பத்திரமாக வைக்கச் சொல்லி கொடுப்பீங்களா என்று கேட்டான் சிறுவன். அதப்படிடா கொடுப்பேன் என்றாள் அம்மா. உங்க மணி பர்ஸ் அவங்க கிட்ட கொடுப்பீங்களா? நிச்சயமாக கொடுக்க மாட்டேன்டா. அப்ப ஏமா என்னை மட்டும் அவங்க கிட்ட விட்டுக்கிட்டு போறீங்க என்று அந்த பையன் அப்பாவியாக கேட்ட கேள்வி அந்த அம்மாவின் உள்ளத்திலே சாட்டை அடியாக விழுந்தது. கண்ணில் நீர் கட்டியது. தாயின் அன்புக்காக பிள்ளைகள் எவ்வளவு ஏங்குகிறார்கள் பார்த்தீர்களா? வேலை செய்யும் தாய்மார்கள் கொஞ்சம் யோசிப்பது நல்லது. பிள்ளைகள் பள்ளிக்கு செல்லும் காலம் வரை நம்முடைய தேவைகளை குறைத்து கொண்டு ஒருவர் சம்பளத்தில் வாழ பழகிக் கொள்வது நல்லது. அல்லது நீண்ட காலம் விடுப்பு எடுக்கக்கூடியவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அல்லது வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய எளிதான பணிகளை செய்யலாம். நீங்கள் வேலைக்கு செல்வது தவிர்க்க முடியாதது என்றால் உங்கள் தாயையோ அல்லது மாமியாரையோ உங்கள் வீட்டில் இருக்கச் சொல்லி பிள்ளைகளை அவர்கள் பொறுப்பில் விட்டுவிட்டு வேலைக்கு போகலாம். பணம் முக்கியம்தான், சம்பாத்தியம் முக்கியம்தான். ஆனால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளோடு இருப்பது அதைவிட மிக முக்கியம். எனவே எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருங்கள். இப்பொழுது தவறு செய்துவிட்டு பின் காலங்களிலே வேதனைப்படாதிருங்கள். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று சத்திய வேதம் நமக்கு கூறுகிறது. இன்று எத்தனையோ குடும்பங்களில் பிள்ளைகள் இல்லை. உங்களுக்கு கர்த்தர் கொடுத்துள்ள பிள்ளைகளுக்கு உங்கள் பொன்னான நேரத்தை கொடுப்பீர்களா? அதன் பலனை உங்கள் வாழ்நாளில்தானே நிச்சயமாக நீங்கள் அனுபவிப்பீர்கள். என்ன செய்வீர்களா?